Hi adventures, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கேஸ் ஸ்டவ்ல இருக்க கேஸ் ஹோஸு கனெக்டிங் பண்ணுற இடத்துல டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பதிலாக புது கேஸ் ஹோஸை பயன்படுத்தாமல் அதே கேஸ் ஹோஸவே நம்ம ரீயூஸ் எப்படி பண்ணலான்றதை பற்றியும், ஹோஸோட கனெக்டரு ஸ்ட்ரெயிட் அண்டு எல் ஷேப்லேயும் இருக்குது, அதை எப்படி நம்ம இஷ்டத்துக்கு சேஞ்ச் பண்ணலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. இப்போ நம்ம சேனலில் கிச்சன் ஸ்கேல் கிவ் அவே போயிட்டு இருக்கு. அந்த கிச்சன் ஸ்கேல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே போய் ஒன்று டு ஆயிரத்துக்குள்ளே இருக்க உங்களுக்கு பிடிச்ச ஒரே ஒரு நம்பரை எஸ்எம்எஸ் பண்ணுங்க. ஒருவேளை அந்த கிவ் அவே உங்களுக்காக கூட இருக்கலாம். நீங்க இன்னும் அந்த கிச்சன் ஸ்கேல் வீடியோ பார்க்கலன்னா இப்போ தெரியுற இந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா இந்த வீடியோவோட எண்டில் வரக்கூடிய என் ஸ்கிரீன்ல பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த ஓஸோட கனெக்ட் பண்ணுற இடம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. அந்த மேலே இருக்க இன்சுலேஷன் ரப்பரே வெளியில கட்டாகி அந்த உள்ள இருக்க கம்பியெல்லாம் வெளியில தெரியுது பாருங்க. இந்த ஹோஸை வேற இழுக்கவே முடியல.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இழுத்துறா.
ஹோஸை ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்ததை நம்ம ஸ்டாண்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பர்னரை கழட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை தலையில திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா அப்போதான் அதை கழட்டி மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மூலையில் தெரியுது பார்த்தீங்களா அந்த ஹோஸ் மாட்டுற இடம், இதுதான் ஹோஸ் கனெக்டரு. இப்போ தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஹோஸ் கனெக்டர்னால என்ன பிரச்சனைனா, இந்த ஹோஸ் கனெக்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால கேஸோட ஹோஸ் வந்து மடங்க மாட்டுது. அதனால தான் அது வேகமாகவே சீக்கிரமாக டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ கடப்பாக்கல்ல இல்லைனா நீங்கள் வந்து ஸ்லாப் போட்டிருப்பீங்க கிச்சனுக்கு வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் ஸ்லாப் போடும்போதே நீங்கள் வந்து அதில் கேஸ் ஹோஸுக்குன்னு சொல்லி ஒரு ஹோல் போட்டிருக்கணும். அப்படி போடாட்டினா மேலே கிரைனைட் ஒட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஹோல் போடாமல் விட்டுருப்பீங்க. அப்போ வந்து வெளியில் கூடியோ நீங்கள் வந்து கேஸ் ஹோஸை வந்து வெளியில் எடுத்து விட்டுருப்பீங்க. அப்போ இதேமாரி ஸ்ட்ரைட் கனெக்டராக இருந்துச்சுன்னா ஹோஸ் வந்து உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கறதுனால வேகமாகவே டேமேஜ் ஆயிரும். இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எல் ஷேப்பில் இதேமாரி கனெக்டர் இருக்குது. அது இந்த இப்போ காட்டுவேன் பாருங்கள். Three sixty degree up and டவுனும் பண்ணிக்கலாம். நம்ம கேஸ் ஸ்டவ்வையும் ரைட் அண்ட் லெஃப்ட் நெகட்டிவும் செஞ்சுக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் இப்போ இந்த ஸ்ட்ரைட் கனெக்டரை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இது ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக ஸ்லாப்ல ஓட்டை போட முடியாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓட்டை போட முடியும். ஒரு சிலர் இந்த வாடகை வீட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்க வைவாங்க அந்த மாதிரின்னு சொல்லி ஓட்டை போட மாட்டாங்க.
பண்ணுங்க, நீங்கள் பண்ணாலும் சந்தோஷம் தான். நான் எப்படி உங்களுக்கு வீடு புதுசாக கொடுத்தேனோ அதே மாதிரி நீங்கள் புதுசாக என்கிட்ட கொடுத்தா போதும்.
நீங்க எங்களுக்கு புதுசா கொடுத்தீங்க.
ஆமாம், புதுசாக தான் கொடுத்தேன்.
நீங்கள் கடப்பாக்கல்லில் ஓட்டை போடணும்னு நினச்சாலுமே ஒர்க்கர்ஸ் வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா கடப்பாக்கல்லில் ஹோல் போடையில் அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக விரிசல் விட்டுரும். அதனால கொஞ்சம் தயங்குவாங்க. இப்போ நம்மளோட ஹோஸ் கனெக்டரை ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் வந்து three sixty degree brass L shape கனெக்டரை connect பண்ண போகிறேன். அதுக்காக இப்போ நம்ம பழைய டேமேஜ் ஹோஸை எடுத்துக்கிட்டேன். இந்த இடத்துல கை வைக்கல கொஞ்சம் சூதானமாக வைங்க, இல்லைன்னா இந்த வயர் வந்து நம்ம கையை கிழிக்கிறதுக்கு ரொம்பவுமே வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
யோ,
நீ பிக்கிற மாடலேஷனே சரியில்லை. இந்தா கத்தி எடுத்துக்க.
என்னது கத்தியா?
அப்ப.
கத்தி நீட்டுறியா? மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்சா.
ஆக்ஸா பிளேடு இதை வச்செல்லாம் கட் பண்ண முடியாது. ஒன்றே கட்டிங் மிஷின் போட்டு கட் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி கொரடு இருந்துச்சுன்னா இந்த கொரடை வச்சு தான் கட் பண்ணணும். பாருங்க நான் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி. கட்டிங் மிஷின்லேயே கம்பியாக இருக்கிற பிளேடு போட்டு தான் நம்ம வந்து கட் பண்ண முடியும். அதாவது ஸ்டீல் கட்டிங் பிளேடுன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த பிளேடு வச்சு தான் கட் பண்ண முடியும். அதுக்கு மிஷின் எல்லாம் வாங்கணும், காஸ்ட் அதிகமாகும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கொரடை கட் பண்ணிக்கலாம். இந்த ஹோஸை கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும்.
நான் வேணா பிச்சு தரட்டா?
என்னது ஊரை கூட்டி வர்றியா? ஏன் கேரளாவில் போய் ரெண்டு ஆணையை கூட்டு வாங்க.
கட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததான் அடுத்த பக்கம் இதே மாதிரியே கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா ரவுண்டாகவே கட் ஆயிருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டவ்வோட ராடில் வந்து இப்போ நம்ம டஃப்லான் டேப் சுற்ற போகிறோம். இந்த டஃப்லான் டேப் எதுக்காண்டி சுற்றுறோம்னு கேட்டிங்கன்னா இந்த கேஸ் லீக்கேஜ் வராமல் தடுக்கிறதுக்காண்டி தான் சுற்ற போகிறோம். இது ஏன் இந்த ஆணியில் சுற்றி சுற்றுறோன்னா இது ரொம்ப இடைஞ்சலான பிளேஸு, கையிலலாம் சுற்ற முடியாது. இந்த டஃப்லான் டேப் எங்கே கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா எந்த எலக்ட்ரிக்கல் கடையில் வேணாலுமே கிடைக்கும். பத்து ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். கொஞ்சோളം ஒரு ஆணியில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆணியிலிருந்து இதுக்கு சுற்றுங்க, கரெக்டாக இருக்கும். சுத்த சொன்னேன்றதுக்காண்டி சுத்தமாக எல்லா டேப்பையுமே சுற்றி விட்றாதீங்க. அப்படி சுற்றுனீங்கன்னா நம்மளால் அடுத்த கனெக்டரை மாட்ட முடியாது. ஒரு இருபத்தஞ்சி சுற்று இல்லைன்னா ஒரு முப்பது சுற்று அதுக்கேற்ற மாதிரி மாட்டுங்க. இதுக்கு பதிலாக நம்ம செல்லாக்கு யூஸ் பண்ணா கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம செல்லாக்கு யூஸ் பண்ணுறதை விட இந்த டஃப்லான் டேப் அடிக்கிறது தான் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோலில் பார்த்தீங்கன்னா எந்த டஃப்லான் டேப்புமே லாக் ஆகலை. நீங்கள் டேப் சுற்றையில் கடைசியாக இழுக்கலையோ இல்லைன்னா ஸ்டார்டிங் சுற்றையிலையோ இந்த ஓட்டையை அடைக்கிற மாதிரி மட்டும் சுற்றிடாதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்படி ஓட்டையை அடைக்கிற மாதிரி சுற்றிட்டாலும் ஒரு ஊசி இல்லைன்னா கத்தியை வச்சு கரெக்டாக அந்த டஃப்லான் டேப்பை அறுத்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட three sixty degree L shape hose கனெக்டரை நம்ம மாட்டிக்கலாம். ஸ்டார்டிங் மட்டும் ஒரு ரெண்டு முறை கையில் டைட் வச்சுக்கிறேன். அடுத்தது இதை ஃபுல் டைட் வைக்கிறதுக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு ஸ்பானர் வச்சு டைட் வைக்கிறேன். ஓரளவுக்கு மீடியம் டைட் வச்சுக்கோங்க. ஓவர் டைட் வச்சிங்கன்னா அந்த பிராஸ் வந்து விரிசல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸ்டவ்வை நான் திருப்பி வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா இந்த கனெக்டரை மேலே கீழேன்னு எப்படி வேணால் மூவ் பண்ணிக்கலாம். Three sixty degree full and ஃபுல்லாகவே ரொட்டேட் ஆகும். ஃபைனலாக இப்போ இந்த ஹோஸை மாட்டுறதுக்கு முன்னாடி ஹோஸில் இந்த ரிங்கு மாட்டிக்கலாம். இந்த ஹோஸ் ரிங்கு கண்டிப்பாக மாட்டுங்க. அப்படின்னா தான் ஒரு சின்ன அளவு கூட கேஸ் லீக்கேஜ் ஆகாது. இந்த ஹோஸ் மாட்டையில் கனெக்டர் பின்னாடி ஒரு ஹேண்ட் வச்சுக்கோங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஓவராக அழுத்துனீங்கன்னா அந்த நிப்பு வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். பின்னாடி வந்து ஒரு ஹேண்டை சும்மா சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. உங்களால் இப்படி இந்த ஓஸை வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படி மாட்ட முடியலை அப்படின்னா கொஞ்சம் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா ஹோஸை வெற்றிகரமாக மாட்டியாச்சு. அடுத்ததாக இப்போ இதில் கிளிப்பு மாட்டி விட்டுறலாம். கிளிப்பு வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் வைங்க. ஸ்பானர் சின்ன சைஸ் ஸ்பானர் வச்சும் டைட் வைக்கலாம். ஆனால் ஸ்பானர் கிடைக்காத பட்சத்துக்கு இந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் வைங்க. அந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நீங்கள் டைட் வைக்கும்போது அதில் இருக்க ஸ்க்ரூ வந்து மழுங்கிடக்கூடாது. அப்புறம் நம்மளால் தேவைப்படுறப்ப கழட்ட முடியாது. இப்போ ஒர்க்கு முடிஞ்சு பர்னரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
அடுத்ததாக நம்ம பாத்திரத்தோட ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு நான் டெமோ காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்த பார்த்துட்டே இருங்க. ரைட் அண்ட் லெஃப்ட் மூவ் பண்ணுறேன், ஆனால் அது எந்த வித இதுவுமே ஏற்படுத்தலை பாருங்க. அதேமாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் போகிறேன், அதுவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். மேலே கீழே அதுவாகவே அப் அண்ட் டவுன் ஆகுது. நான் சைடில் மூவ் பண்ணாலும் எந்த விதமான பிரச்சனையும் இது காட்டலை. நம்ம க்ளீன் பண்ணணும் வைக்கணும்னாலும் ஈஸியாகவே இருக்கும். இதுக்காக நாங்கள் கடப்பாக்கல்லையோ இல்லைனா கிரைனைட்லையோ எந்த விதமான ஓட்டையும் போடலை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங்.